யார் கர்த்தரால் வழிநடத்தப்படுகிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள்ங்க. நீங்க 23ஆம் சங்கீதம் முதல் வசனத்துல தாவீது சொல்லுவாரு, கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஒரு மனிதன் தேவனால் நடத்தப்படுவானானால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் வெட்கப்பட்டு போவது இல்லை. அப்படின்னா தாவீது பிறந்ததிலிருந்து அரண்மனையிலே வளர்ந்தான் இல்ல, பிறந்ததிலிருந்து கைவிடப்பட்டிருந்தார், உதாசீனப்படுத்தப்பட்டிருந்தார், அநேக நெருக்கங்கள், அநேக பாடுகள், போராட்டம், இதெல்லாம் தாவீதுக்கு வந்துச்சு. ஆனால் தாவீது சொல்ற, நான் என்ன செய்ய மாட்டேன், வெக்கப்படலை. ஏன்னா என் வாழ்க்கையில பாடுகள், போராட்டம், நிந்தை, அவமானம் எல்லாம் வந்தாலும் யார் என் மேய்ப்பரா இருக்கிறது? கர்த்தரின் மேய்ப்பர், அவர் என்னை நடத்துகிறார், நான் ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதில்லை. அல்லேலூயா. அதனாலதான் தாவீது ஜெபிக்கும் பொழுது ஒரு விண்ணப்பம் பண்றார் பாருங்களேன். 143ஆம் சங்கீதம் 8வது வசனம்.
அதிகாலையில் உமது கிருபையை கேட்க பண்ணும்.
அதிகாலையிலே உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன்,
உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும்.
நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும்,
உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன்.
உம்மிடத்திலே என் ஆத்துமாவை உயர்த்து. தாவீது சொல்றாரு, அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்க பண்ணுங்க, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பியும். தாவீது சொல்றாரு, தேசத்துக்கே ராஜாவா இருந்து தேசத்தை வழி நடத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கிற தாவீது சொல்றாரு, நான் தேசத்துக்கு ராஜாவா இருந்து நடத்தினாலும் என்னை நடத்த வேண்டியது யார் தான்? நீங்க தான் ஆண்டவரே. நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு. இப்படிப்பட்ட ஒரு தாழ்மை, இப்படிப்பட்டதான ஒரு அர்ப்பணிப்பு நமக்கு இருக்குமானால் தேவன் நம்மை நடத்துவார். அல்லேலூயா. நீங்க தீர்க்க தரிசன புத்தகங்கள் வாசித்தீங்கன்னா, எரேமியா எசேக்கியேல்லாம் வாசிக்கும் பொழுது கர்த்தர் அந்த காலத்தில் இந்த ஆசாரியர்கள் தீர்க்கதரிசிகள் குறித்து வேதனையோடு சொல்வார், அவர்கள் தங்களுக்கு தாங்களே மேய்ப்பர்களாய் இருந்தார்கள் அப்படின்னுவாரு. அவன் ஏன் சொல்ல கேட்கறது கிடையாது, நான் நடத்தணும்லாம் விரும்புறது இல்லை, அவனுக்கு அவன் தான் என்னது மேய்ப்பர். அப்படிப்பட்ட ஒரு பரிதாப வாழ்க்கை நம்ம என்ன செய்யக்கூடாது, வாழக்கூடாது. நம்மை நாமே மேய்க்கிறது, அதாவது நானே ராஜா, நானே மந்திரி, நான் நினைச்சபடி வாழுவேன், நினைச்சபடி நடப்பேன், நினைச்சபடி, இப்படி இல்லை வாழ்க்கை. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன எனக்கு நான் எனக்கு ஆலோசனை கொடுப்பதும், எனக்கு என்னை வழி நடத்துவதும், என் காரியங்களை வாய்க்க பண்ணுவதும், என் தேவைகளை சந்திப்பதும், எனக்கான காரியங்களை முன்னின்று நடத்துவதும் நான் அல்ல, என் கர்த்தராக இருக்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தரை மேய்ப்பராய் இருந்த தாவீதை போல ஆண்டவரே ஒவ்வொரு நாள் வழி நடத்துங்கப்பா. இந்த தாவீது இந்த 143 சங்கீதத்தை எப்ப ஜெபிக்கிறாருன்னா, அதிகாலையில் எழும்பி ஆண்டவர் சமூகத்தில் உட்கார்ந்துட்டு, ஆண்டவரே இந்த அதிகாலையில் உடைய கிருபை எனக்கு தாங்கப்பா, இந்த நாள் முழுவதும் நான் நடக்கிற வழி எனக்கு காட்டு. ஒவ்வொரு நாள் நம்ம ஜெபிக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பி, ஏன் அதிகாலை எழும்பி ஜெபிக்கணுங்கிறோம்?
அந்த நாளை ஆரம்பிக்கும் போது தேவ சமூகத்தில் உட்கார்ந்து அவருடைய கிருபையை பெற்றுக்கொண்டு, காலைதோறும் புதிதாக கிருபையை பெற்றுக்கொண்டு அந்த நாள் முழுவதும் நாம் நடக்க வேண்டிய பாதைகளில் கர்த்தரே நம்மை வழிநடத்தும்படி நம்மை விட்டுக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா. ஆக இஸ்ரவேல் ஜனங்களை 40 ஆண்டுகள் வனாந்தரத்தில் தேவன் அற்புதமாய் நடத்தினார். எப்படி நடத்தினார் அப்படின்னா, நீங்க யாத்திராகமம் 40 அதிகாரம் 36ல இருந்து 38 வரை வாசித்தீங்கன்னா, ஆசரிப்பு கூடாரத்தை கர்த்தர் ஆரம்பிக்க சொல்லுவார். ஆசரிப்பு கூடாரம் அது ஏற்படுத்தப்படும் முன்பதாக மேகஸ்தம்பம் அக்னிஸ்தம்பமாய் கர்த்தர் அவர் முன்பிருந்து நடத்துகிறார். இந்த ஆசரிப்பு கூடாரம் உருவாக்கப்பட்டு அது பிரதிஷ்டை பண்ணப்பட்ட உடனே கர்த்தருடைய மகிமை வந்து எங்க தங்குச்சான்? இந்த கூடாரத்தின் மேல கர்த்தருடைய மகிமை தங்கியது. அதுக்கு முன்பதாக மேகத்தூண் அக்னித்தூணை போல பார்த்த கர்த்தருடைய மகிமையை இப்போ எங்க வந்து இருக்குது? ஆசரிப்பு கூடாரத்து மேல இருக்குது. இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருக்கிற இந்த மகிமை எப்ப அந்த மேகம் எழும்போது அப்ப இவங்க என்ன செய்யணுமா? பிரயாணம் பண்ணணுமா? வாசிங்களா அந்த பகுதியை.
வாசஸ்தலத்திலிருந்து மேகம்
வாசஸ்தலத்திலிருந்து மேகம் மேலே எழும்பும் பொழுது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள்.
மேலே எழும்பும்போது இஸ்ரவேல் புத்திரர் பிரயாணம் பண்ண புறப்படுவார்கள். மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும் பிரயாணம் பண்ணாதிருப்பார்கள்.
மேகம் எழும்பாதிருந்தால் அது எழும்பும் நாள் வரைக்கும்
இஸ்ரவேல் வம்சத்தார் பண்ணும் எல்லா பிரயாணங்களிலும் அவர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது.
எல்லா பிரயாணங்களிலும் அவருடைய எல்லாருடைய கண்களுக்கும் பிரத்யட்சமாக பகலில் கர்த்தருடைய மேகமும் இரவில் அக்கினியும் வாசஸ்தலத்தின் மேல் தங்கியிருந்தது. இந்த கர்த்தருடைய மகிமை, இந்த மேகஸ்தம்பம் அக்னி ஸ்தம்பம் கர்த்தர் அவங்களோடு இருப்பதற்கு அடையாளம். ஆசரிப்பு கூடாரத்தின் மேல தங்கி இருக்கிறது. இந்த மேக ஸ்தம்பம் எப்ப எழும்புதோ அப்ப ஜனங்கள் என்ன செய்யணும்? பிரயாணப்படுவாங்க. அது எழும்பாம அப்படியே இந்த கூடாரத்தின் மேல தங்கி இருந்ததுன்னா எழும்பு நாள் வரைக்கும் பிரயாணப்படாம என்ன செய்யணும்? தங்கணும். இவனுடைய எல்லா பிரயாணங்களிலும் இவங்க எப்ப பிரயாணம் பண்ணணும், எங்க தங்கணும், எந்த திசையில போகணும், இது எல்லாவற்றையும் முடிவெடுக்க வேண்டியது இந்த ஜனங்கள் அல்ல, கர்த்தர் மாத்திரமே. அல்லேலூயா.